Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் திரை விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர், உங்கள் விருப்பமான subair அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் prasanth அப்படிங்கிற ஒரு நடிகர் வந்து 90களின் தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் படங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நல்லா தெரியும். அதாவது ஹிட், ஃபெயிலியர் இந்த ரெண்டுக்கும் நடுவில் இருப்பார் அவர். அவர் படம் வந்து jodiன்னு ஒன்று வரும். அதுக்கப்புறம் வந்து கண்ணெதிரே தோன்றினால், திடீர்னு jeans மிகப்பெரிய ஹிட்ரி, பார்த்தேன் ரசித்தேன் மிகப்பெரிய வெற்றி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஜெமினியோட போட்டி அவர் படம் வந்து தமிழ், அதுவும் நல்லா கமர்ஷியலாக ஹிட் ஆச்சு. ஒரு மாதிரி prasanth இருந்துகிட்டே இருப்பார். அதுவும் இந்த மீசை இல்லாமல் கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக நடித்த நடிகர் அவர் தான். சில நடிகர்கள் ஒரு படம் ரெண்டு படம் மீசை இல்லாமல் வருவாங்க, லைட்டாக வச்சுட்டு வருவாங்க. இவர் மீசை இல்லாமலே ஒரு சின்ன பையன் மாதிரி வந்துக்கிட்டே இருப்பார். அதனால் தொடர்ச்சியாக அவர் படத்தில் அறிமுகமான காலகட்டத்தில் இருந்து தொடர்ச்சியாக இருந்தவர் இடையில கொஞ்சம் கேப் விட்டார். கேப் விட்டு அப்பாவோட இயக்கத்தில் andhagan அந்த மாதிரியான வந்திருக்கிறார். பிரசாந்துடைய வளர்ச்சி எப்படி பார்க்குறீங்க? இடையில் நடந்த தேக்கத்தை எப்படி பார்க்குறீங்க? என்ன நடந்துச்சு அவருடைய இதில்?
இல்லை, prasanth வரக்கூடிய காலம் வைகாசி பிறந்தாச்சு.
ஆமாம்,
அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ரஜினி, கமல், விஜயகாந்த், சத்யராஜ், கார்த்திக், பிரபு இந்த ஒரு 6 நடிகர்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாரும் வந்து எம்கே வர்றாரு, வில்லனாக இருந்து ஹீரோவா அப்படி கன்வெர்ட் ஆகி வர்றாரு சரத்குமார்.
சரத்குமார் கூட அப்போ தான் எமர்ஜ் ஆகிறார். ஆமாம்,
அந்த நேரத்தில் இந்த காலேஜ் ஸ்டோரி, ஸ்கூல் பசங்க ஸ்டோரியெல்லாம் பண்ணுறதுக்கு அவர் ஹீரோ இல்லாமல் இருந்துச்சு. அப்போ தான் வைகாசி பிறந்தாச்சில் வர்றாரு. வந்தோடனே அது கரெக்டாக அவருக்கு பிக்கப் ஆயிடுச்சு. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ராதா பாரதின்னு ஒரு புது டேரக்டர் வைகாசி பிறந்தாச்சில், தேவா அப்போ தான் 2-3 படம் புது இயக்குனர் 2-3 படங்கள் பண்ணிட்டு அப்புறம் தான் தேவாவுக்கு பேர் வாங்கி கொடுத்த படம் முதல் படம் தான்.
புது இயக்குனரா?
அதுக்கு முன்னாடி 2-3 படம் பண்ணால் கூட பெருசாக தெரியாது.
தண்ணி கோடம் எடுத்து தங்கம், அது செம்ம பாட்டுங்க அது.
தெருவெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் அந்த பாட்டு, கல்யாண வீடு, கோயில், கச்சேரி, திருவிழா, எங்கே பார்த்தாலும் அந்த பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த இளம் ஹீரோக்கள் ஒரு பஞ்சம் இருந்துச்சு. அதை கரெக்டாக வந்து ஃபுல் பண்ணார்.
அப்போ ரஜினி கமலுக்கு 40, 45, 42 வயசு ஆயிடுச்சு.
ஆமாம், அவங்க வந்து இந்த கல்லூரி மாணவர்கள்லேருந்து பாஸ் ஆகி வெளியே போயிட்டாங்க.
ஆமாம், முரளி மட்டும் கொஞ்சம் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
கல்லூரி ஸ்கூல்லேருந்து வெளியில் போயிட்டாங்க. அவன் முரளி கடைசி வரைக்கும் காலேஜ் போயிட்டு இருந்தார். கடைசி வரைக்கும் புக்கை கையில் இவர் கூட போயிருந்தார், அவன் வந்துட்டு இருப்பார்.
பையன் காலேஜ் போகும்போது கூட இவர் தேர்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணும்போது கூட.
அந்த மாதிரி முரளியை தவிர அந்த கல்லூரி மாணவர், பள்ளி மாணவருக்கு உண்டான ஒரு ஹீரோ இல்லாமல் இருந்துச்சு. அப்போ கரெக்டாக வந்து prasanth உட்காந்தாரு. prasanth பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு அழகான ஒரு ஆர்டிஸ்ட். இப்போ அந்த நம்ம அரவிந்த் சாமி சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஹை லுக்கில் இருப்பார் பார்க்குறது.
சாமி.
ஆமாம், சாமிங்காக இருப்பார். கிராமத்து ரோலும் கரெக்டாக மேட்ச் ஆகும், ரெண்டுமே மேட்ச் ஆகும் பிரசாந்துக்கு.
ஆமாம், அந்த எங்க தம்பி, வண்ண வண்ண பூக்கள், பாலுமகேந்திரா படம்.
ஆமாம், பூக்கள், வண்ண வண்ண பூக்கள். ஆமாம், ஆனால் அது என்னன்னா இப்போ வைகாசி பிறந்தாச்சில் ஹிட் ஆனதுக்கு பிறகு அவர் பண்ண எல்லாமே பெரிய பெரிய இயக்குநர்களோட பண்ணுறாரு. ஒரு பக்கம் மணிரத்னம் கூட திருடா திருடா பண்ணுறாரு, ஒரு பக்கம் பாலுமகேந்திரா கூட வண்ண வண்ண பூக்கள் பண்ணுறாரு. பூரா பெரிய பெரிய ஹீரோ டேரக்டரோட பண்ணுறாரு. எல்லாமே ஹிட் படங்கள் வரிசையாக தொடர்ந்து ஹிட்டு கொடுத்துட்டே வர்றாரு. ஒரு 95, 91 ஆரம்பித்து 95, 96 வரைக்கும் பிஸியாக போனவர் ஒரு பெரிய கேப் விழுந்துச்சு. கேப் விழுந்த பிறகு தான் ஜீன்ஸில் பண்ணுறாரு. ஜீன்ஸில் அதுக்கு பிறகு ஒரு கேப்புக்கு பிறகு ஜீன்ஸில் தன்னுடைய கெட்டப்லாம் சேஞ்ச் பண்ணி டூயல் ரோல் பண்ணார்.
ஆள் இன்னும் 10 வருஷம் குறைஞ்ச மாதிரி இருப்பாரு.
குறைஞ்ச மாதிரி ஆகிருப்பார். அது வரைக்கும் வரும் அந்த மீசை ஃபுல்லாக இருக்காது பிரசாந்துக்கு, ஒரு மாதிரி லைட்டாக எங்கே மட்டும் இருக்கும். அந்த ஒரு கெட்டப்பிலேயே பார்த்து பழகினவங்களுக்கு ஃபுல்லாக மீசையெல்லாம் எடுத்து ஒரு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு இந்தியன் எப்படி இருப்பானோ அதே மாதிரி கரெக்டாக அந்த பெர்ஃபெக்டாக அந்த ஜீன்ஸில் பண்ணியிருப்பார். ஜீன்ஸுக்கு பிறகு ரீஎன்ட்ரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக படங்கள், கண்ணெதிரே தோன்றினால் நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ் jodi, வரிசையாக படங்கள்.
பார்த்தேன் ரசித்தேன்லாம் வேற லெவல் ட்ரெண்டு செட் பண்ணி விட்டுச்சு.
பாரதிராஜ் ஹிட் படம்.
சரணுக்கு வந்து மிகப்பெரிய ஹிட்டு.
அந்த மாதிரி வரிசையாக.
காதல் மன்னனை விட பார்த்தேன் ரசித்தேன் ஹிட்டுங்க.
ஆமாம்,
காதல் மன்னன் வந்து நல்ல ஒரு மாதிரி நேம் தான், இருந்தாலும் அதை விட சூப்பர் ஹிட் வந்து பார்த்தேன் ரசித்தேன்.
பார்த்தேன் ரசித்தேனுக்கும் அமர்க்களத்துக்கு ஒரு கனெக்ட் இருக்கும். நீங்கள் படத்தை நல்லா பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக வந்து அந்த படத்தில் வந்து அஜித் லவ் பண்ணுவார்.
ம்
இந்த வெறித்தனமாக இந்த படத்தில் வந்து சிம்ரன் லவ் பண்ணும்.
ஆமாமா, தின்னாதே அப்படின்னு ஒரு பாட்டு வச்சிருப்பாங்களே,
அது அப்படியே உல்டாவாக இருக்கும். அந்த மாதிரி அந்த படம் ஒரு பேசுகிறோம். அது மாதிரி தமிழ் நம்ம ஹரியோட ஃபர்ஸ்ட் படம் வந்து தமிழ். ஹரி வந்து சரண் கூட ஒர்க் பண்ணுறாரு. ஒர்க் பண்ணி முடிச்சோடனே முதல் படம் பண்ணுறோன்னே தமிழ்னு ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படம் பார்த்தீங்கன்னா காமெடியாக நல்லாயிருக்கும், படமே பரபரப்பாக போகும். தொடர்ந்து பேக் டு பேக் ஹிட் கொடுத்த பிரசாந்துக்கு அதுக்கு பிறகு ஒரு ஃபேமிலியில் ஒரு சின்ன ப்ராப்ளம், ஒரு சின்ன கேப், சின்ன கேப் இல்லை, ஒரு பெரிய கேப், பெரிய கேப்புக்கு இல்லை.
தமிழுக்கு அப்புறம் தான் கேப்பா.
தமிழுக்கு பிறகு நிறையா படம் பண்ணாங்க. ஜாம்பவான்னு ஒரு படம் பண்ணார்.
ஜெயின்னு ஒரு படம் சொந்த படம் எடுத்து பயங்கர ஃபெயிலியர் ஆச்சு.
பொன்னர் சங்கர் பண்ணாங்க கலைஞர் கதை வசனத்தில்.
அப்போ அது 2011.
ஆமாம், அது பொன்னர் சங்கருக்கு பிறகு மலையூர் மம்முட்டியான் ரீமேக் பண்ணாங்க. அதான் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஏதாவது ஒரு படங்கள் பண்ணாங்களோ பெருசாக ஒரு ஓடலை.
ஓடலை.
13 14க்கு பிறகு ஆமாம்
ஜெய் வந்து கொஞ்சம் எதிர்பார்த்தாங்க, அதாவது ஒரு பயங்கர பிரம்மாண்டமாக அவங்க அப்பா டான்ஸ் இதெல்லாம் வச்சு எதிர்பார்த்தாங்க. அது பெருசாக போகல.
ஜெய் போல, மலையூர் மம்முட்டியான் ரீமேக்கு போல, பொன்னி அது நம்ம இவர் கலைஞருடைய கதாவசனத்தில் பொன்னர் சங்கர் அவர்கள் போல வரிசையாக படங்கள் போல.
பொன்னர் சங்கரும் போல.
அதுக்கு பிறகு ஒரு 4-5 வருஷம் கேப் ஆகி போச்சு. அதுக்கு பிறகு தான் நம்ம அந்த கோட்டில்
இடையில வின்னர் கொஞ்சம் போச்சு. ஆனால் அதில் நேம் வடிவேலுக்கு தான் கிடச்சிச்சு,
வடிவேல் அடிச்சுட்டு போயிட்டார். அந்த வின்னருக்கு படத்தை வந்து வடிவேல் அடிச்சுட்டு அந்த படத்தை பார்த்து எல்லாரும் சிரிச்சாங்க. அந்த படத்தை பட ப்ரொடியூசருக்கு பெரிய லாஸ். அவர் வந்து இன்னைக்கு ராமச்சந்திரன் சொல்லிட்டு அவர் இது ப்ரொடியூசர் கவுன்சிலில் இருக்கார். ஏன் சொல்ல வரேன்னா, இப்படி போயிட்டு இருந்த பிரசாந்துக்கு ஒரு பெரிய ஒரு பிரேக், ஃபேமிலிலையும் பிரச்சனை, ஃபேமிலி ப்ராப்ளம் ஆகி அது கோர்ட்லாம் நடந்தது, டிவோர்ஸ் வரைக்கும் போச்சு. இதெல்லாம் போனதுக்கு பிறகு இப்போ கோட்டில் ரீஎன்ட்ரி. கோட்டில் வந்து ஒரு கேரக்டர் ரோல் பண்ணியிருந்தா கூட, ஒரு ஈக்குவலாக ஒரு விஜய்க்கு ஈக்குவலாக ஒரு கேரக்டர் ரோல் பண்ணியிருந்தா கூட அந்த கண்ணு அவருக்கு ஒரு பெரிய கொடுத்த படம். ஏன்னா அந்த ஸ்கிரிப்டில் யார் நடிச்சிருந்தாலும் போயிடும். அதில் பிரசாந்துடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆமாம், சான்ஸே இல்லை, பக்காவாக டீசெண்டாக பண்ணிட்டு போயிட்டார்.
ஒரு ஜெம் ரோல்.
எத்தனை ஏற்ற இறக்கங்கள், பணக்கார வீட்டு பையனாக இருந்தாலும் ஈஸியாக சினிமாக்குள்ளே வந்தாலும் இத்தனை வருஷமும் அவருடைய போராட்டமாக தான் இருக்குது. போராட்டம் வெற்றி தோல்வி, போராட்டம் வெற்றி, அந்த மாதிரி மாறி மாறி தான் அவரும் போயிட்டு இருக்காரு. இன்றைக்கி ஒரு நல்ல திருப்பி ரீஎன்ட்ரி எடுத்து நல்ல இடத்துல நிற்கிறார்.
prasanth அவர்களுக்கு வந்து அந்த எனக்கு தெரிஞ்சு அது நான் 2003 2004 நினைக்கிறேன் வின்னர். அதுக்கப்புறம் ஒரு அதாவது அந்த படம் கொஞ்சம் ஓரளவு பேசப்பட்டோன்னு மீண்டும் வருவாருங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. அப்புறம் அந்த 2002 வாக்கில் இந்த சாக்லேட்னு ஒரு திரைப்படம் வந்தது.
அந்த படம் நல்லா போச்சு.
அந்த படம் கமர்ஷியல் ஹிட் ஆச்சு. ஆனால் அதுலேயும் மும்தாஜுக்கு ஒரு நேம் கிடச்சிருச்சு. அந்த பாட்டு வந்து prasanth இல்லாமலே ஒரு லேடி மட்டும் பாடி பாட்டு ஹிட்டுங்கிற மாதிரியான லெவல் போச்சு.
பாட்டு பெரிய அளவு.
ஆமாம்,
அதாவது அவர் படத்தில் அவர் ஹிட் ஆகலைனாலுமே அவர் படம் ஏதோ ஒரு வகையில் பேசப்பட்டு கொண்டே இருந்தது.
வின்னர் வந்து வடிவேல் காமெடி, இந்த சாக்லேட்ல வந்து மலை மலை சாங் வந்து பயங்கர ஹிட்டு.
வடிவேலு காட்டு பயங்கர ஹிட் அந்த பாட்டு.
அந்த மாதிரி ஏதாவது அந்த படம் கொடுத்துட்டு இருந்துச்சு. ஆனால் தொடர்ந்து பண்ண ஒரு 3-4 படம் தோல்வி. பொன்னர் சங்கர், ஜெய், மலேரியா மட்டியான் ரீமேக் தோல்வி பிறகு ஒரு பெரிய கேப் இருந்துச்சு. அடுத்து படம் அவங்க பண்ணல.
இடையில ஜானின்னு ஏதோ ஒரு படம் பண்ணாங்களே, ஜானின்னு ஏதோ ஒரு படம் பண்ணாங்க நினைவு இருக்கு.
ஆமாம், நான் அது அதெல்லாம் நிறைய சின்ன சின்ன படங்களை வந்து பெருசாக வந்துட்டு வந்துட்டு போயிடுச்சு.
பெரிய லெவலில்
அதுக்கு பிறகு இந்த கோட்டு தான் அவருக்கு ஒரு இது, andhagan தான் பெரிய ஒரு பிரேக் கொடுத்துருக்கு. ஒரு பெரிய அடுத்த ரவுண்ட் வர்றதுக்கு தயாராகிட்டார். அது எப்படி அவர் பயன்படுத்த போகிறாருன்னு தெரியல. தொடர்ந்து ஹீரோவாக பண்ணுறாரா இல்லை கேரக்டர் ரோல் பண்ண போகிறாரா போகிறாரா அப்படின்னு தெரியல.
இந்த விஜய் படம், அஜித் படத்தில் கெஸ்ட் ரோல் மாதிரி வரப்போகிறாரா
ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஹீரோ பண்ணக்கூடிய பண்ணலாம்.
தொடர்ச்சியா?
அவருக்கு ஒரு அந்த கெப்பாசிட்டி எல்லாமே இருக்குது. அவருக்கு உண்டான அந்த ரசிகர்களும் இன்னைக்கு இருக்கிறாங்க.
ஆமாம், பிரசாந்தை இத்தனை வருஷம் கழிச்சு பார்த்தாலும் ரசிக்கிறாங்க.
ஆமாம், அப்படியே தானே இருக்கிறார் உங்களுக்கு. கிட்டத்தட்ட ஆமாம், கிட்டத்தட்ட 45 வருஷம், 45 வயசு ஆக போகுது நெருக்கி, 50 வந்திருக்கும் நெருக்கி.
ஆள் தோற்றமும் அப்படியே இருக்காரு. 50 இருக்காது. ம்.
இன்னமும் நம்ம வந்து இந்த வண்ண பூக்களில் பார்த்த prasanth மாதிரி தான், எங்கள் தமிழில் பார்த்த prasanth மாதிரி தான் இருக்கிறார்.
எங்க தம்பி?
ஆள் தான் கொஞ்சம் கொஞ்சம் குண்டாக இருக்கார் ஒழிய மற்றபடி அதே அது லுக்கில் தானே இருக்கார்.
ம் ம்.
அப்படிங்கும் இப்பயும் ஒரு ஹீரோ மெட்டீரியல் தான்.
ஹீரோ மெட்டீரியல் தான். எனக்கு என்ன ஆச்சரியம்னா, தமிழ் படம் ஹிட்டு. இப்போ விக்ரம் இருக்கார்ல, விக்ரம் வந்து பல வருஷங்களாக இருந்து அவருக்கு அந்த சேதுக்கு அப்புறம் தான் லைஃப் வந்தது. ஆனால் அந்த லைஃப் வந்த உடனே அவருக்கு தொடர்ச்சியாக தூள், தில், தில்லு, தூள், அப்புறம் இந்த காதல் சடுகுடு ஒரு மாதிரியே வந்துக்கிட்டே இருந்தது. வந்து ஜெமினிலாம் வேற லெவல், அந்த ஓப்போடு சாங் இதெல்லாம். ஒரு ஹீரோக்கு ஒரு ஹிட் ஆனோடனே அடுத்து ஹிட் வருதோ இல்லையோ, ஆனால் படங்கள் தொடர்ச்சியாக ஏதோ ஒன்று வந்துடுது. ஆனால் பிரசாந்துக்கு ஒரு பெரிய ஹிட்டாக அந்த ட்ரெண்டில் கொடுத்துருந்தாலுமே அடுத்து டாக் ஆகிற மாதிரி டக்கு டக்குன்னு வரலையே, அது எது காரணம்? இப்போ தமிழ் படம் வந்து ஹிட்டு தான் அவருக்கு.
இல்லை, பிரசாந்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கேரக்டர்லாம் படங்கள் சூஸ் பண்ணி தான் பண்ணுவார்.
ஒரு நல்ல ம் ம்
வாய்ப்புகள் வருங்கிறதுக்காக எல்லா படம் பண்ணிக்கிறதில்ல, எல்லா படத்தையும் மொத்தமாக வாங்கி போட்டு பண்ணுறாரு.
ம் ம் அப்புன்னு ஒரு படம் பண்ணார். படம் ஃபெயிலியராக இருந்தாலும் படத்துக்கு வந்து நேம் நல்லா இருந்தது.
வசந்த் டைரக்ஷன் பண்ண படம், பாலச்சந்தர் ப்ரொடியூஸ் பண்ண படம். அந்த படத்தில் ஒரு வித்தியாசமான கேரக்டர் பண்ணியிருப்பார்.
அதுலேயும் பிரகாஷ்ராஜுக்கு நேம் வாங்கிட்டு போயிட்டார்.
ஆமாம், அந்த படத்தில் ஒரு திருநங்கையா பண்ணியிருப்பார்.
ஆமாம்
அதில் பேரை வாங்கிட்டு போயிட்டார். அது மாதிரி அவர் அது சொல்கிறேன், அதனால செலக்ட் பண்ணி தான் கதைகள் ஒத்துக்கிறார். வர்றங்கிறதுக்காக எல்லா படத்தையும் வாங்கி போட்டு நடிக்கிறது கிடையாது. செலக்ட் பண்ணி தான் பண்ணுறாரு. அந்த படங்கள் பேசப்பட்ட படங்களாக இருக்கும். கலெக்ஷனாக பெருசாக இல்லாட்டியும் கூட விமர்சன ரீதியாக சொல்லப்படக்கூடிய படங்களாக தான் இருக்குது.
ஆமாம்.
அதனால் தொடர்ந்து ஒரு போயிட்டு இருந்தவருக்கு ஒரு சின்ன பிரேக், அது அவருக்கு ஒரு ஃபேமிலியால் நடந்த பிரச்சனையும் அவருக்கு கொஞ்சம் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி வெளியில் வர்றதுக்கு கொஞ்சம் நாளாயிருக்கு.
ம்
இப்போ திருப்பி ஒரு ரீஎன்ட்ரி வந்திருக்கிறாரு. தொடர்ந்து அவர் ஹீரோவுக்கு உண்டான சப்ஜெக்ட், அவருக்கு உண்டான சப்ஜெக்டை கரெக்டாக தேடி கண்டுபிடிச்சி பண்ணார்னா ஒரு பெரிய அவருக்கு உண்டான இடம் ஒன்று இருக்குது. இன்றைக்கும் வந்து பிரசாந்துக்கு இந்த ரசிகர் கூட்டம் வந்து ஒன்று இருக்குது. அது வந்து மறுக்க முடியாத உண்மைதான்.
ம்.
அது
விஜய் அஜித்துக்கு முன்னாடி வந்தவர்ல அவர்.
விஜய் அஜித்தெல்லாம் கல்லூரிகளில் வந்து படிச்சுட்டு இருக்கப்ப இவர் ஹீரோ,
ஆனால் ஒரே ஏஜ் தான்.
ஒரே ஏஜ் தான். இவங்க ஃபீல்டுக்குள்ளே வரதுக்கு முன்னாடி அவர் ஹீரோ ஆகிட்டார் அப்படின்னு இப்போ விஜயே சொன்னாராம், இந்த மாதிரி கோட் படத்தில் இந்த மாதிரி நான் அடிச்சிட்டு இருக்கப்ப நான் காலேஜ் படிக்கிறப்ப உங்கள் படத்தை போய் பார்ப்போம் அப்படின்னு.
ம் ம்
அது காலம் எப்படி சுற்றி அடிச்சிச்சு பாருங்க. அந்த மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட்டு தொடர்ந்து நல்ல ஒரு கேரக்டர் பண்ணார்னா நீண்ட நாள் அவர் வந்து நல்ல ஒரு கேரக்டராக ஆர்டிஸ்டாகவும் பண்ணலாம்.
ம்.
இன்னொன்று அஜித்தோட அவர் சேர்ந்து கல்லூரி வாசல்னு ஒரு படம் பண்ணார். அதில் ஒரு பாட்டு பயங்கர ஃபேமஸ். இவர் அப்படி ஒரு மாதிரி சடை மாதிரி பண்ணி ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணி பயங்கர, அதுலேயும் ஃபாரின் ரிட்டன் மாப்பிள மாதிரி தான் பயங்கரமாக ஹைட் அண்ட் வெயிட்டாக இது பண்ணியிருப்பார்.
ஆமாம்
அதில் அஜித்தை விட இவர் கொஞ்சம் ஹீரோயிசம் கொடுத்துருப்பாங்க பிரசாந்துக்கு. அதுக்கப்புறம் அஜித் பெரிய நடிட்டார். இவர் கொஞ்சம் ஈகோ பார்க்காம நடிப்பார்னு நினைக்கிறேன் prasanth வந்து அந்த
ஆமாம். பிரசாந்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீடியா ஆட்கள் நீங்கள் யார் வேணாலும் எப்போ வேணாலும் இம்மீடியட்டாக கான்டாக்ட் பண்ணலாம். அவருக்கு பிஆர்ஓ மேனேஜரோ எதுவுமே கிடையாது. நீங்கள் ஒரு முறை இன்டர்வியூ எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் இம்மீடியட்டாக நீங்கள் நாளைக்கு அவர்கிட்ட பேசலாம். இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்கார். இப்போ வரைக்கும் எல்லாத்தையும் ரொம்ப ஒரு பான் வித் சில்வர் ஸ்பூன், ஒரு பெரிய ஸ்டாருங்கிற அந்த இமேஜே இருக்காது prasanth. நீங்கள் உடனே ஃபோன் பண்ணி சொல்லுங்கள் பாஸ் என்ன விஷயம் அப்படிம்பார்.
ம்
முந்திலாம் நாங்கள் சேனலில் வேலை பார்த்துட்டு இருக்க நேரங்கள் என்ன பண்ணுவோம்னா, தீபாவளி பொங்கலுக்கு ஏதாவது ஒரு ஸ்டார் இன்டர்வியூ ஒன்று எடுத்து போடணும்.
ம்
அதுக்கு ஆள் கிடைக்கலன்னா இவர் தான் ஃபோன் பண்ணுவோம்.
ம் ம் ம்
போனால் இவரே எடுப்பார் ஃபோனு. சொல்லுங்கள் பாஸ், ஒரு இன்டர்வியூ வேணும் சார்.
அப்போ லேண்ட்லைன் இருக்கும்போது.
ஆமாம், ஒரு இன்டர்வியூ வேணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு பண்ணுறீங்களா, 2 நாள் கழிச்சு பண்ணுறீங்களா, ஒரு டைம் சொல்லுவார். கரெக்டாக கொடுத்துருவார். ஆனால் அந்த மாதிரி இன்டர்வியூ வாங்குறதா இருக்கட்டும், அவங்கள கான்டாக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், மரியாதையை ரொம்ப மெயின்டைன் பண்ணுவார்.
ம் ம்
பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதா இருக்கட்டும், மீடியா பர்சன்ஸில் வந்து ரொம்ப மரியாதையாக ஃப்ரெண்ட்லியாக இருப்பார்.
ம்
ரொம்ப யதார்த்தமாக இருப்பார். பிரசாந்தை பொறுத்த வரைக்கும் ஒரு செயற்கையாக இருக்குது. இன்றைக்கி இருக்கிற சில நடிகர்லாம் பத்திரிகையாளர் சந்திப்பில் நடிக்கிறதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு தூக்கி வாரி போடுது.
ம்
prasanth அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப யதார்த்தத்தையோடு இருப்பார். அன்றைக்கி கூட ஹெல்மெட்டு போட்டு போனோம்னு சொல்லிட்டு அவர் ஃபைன் பண்ணிட்டாங்கன்னு ஒரு கேட்குறாங்க, பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்குறாங்க, ஏன் ஹெல்மெட்? ஆமாம், எனக்கு அது ஒரு பாடம். பிரசாந்தே ஹெல்மெட் போனாலும் பிடிப்பாங்கிறது ஒரு ஒரு நல்ல விஷயம் தானே. நானே ஹெல்மெட் கொடுத்துட்டு இருக்கேன் எல்லாரும் பார்க்குறவங்களுக்குலாம். அவர் மன்றத்துலேருந்து பார்க்குறாங்களுக்கு ஹெல்மெட் கொடுத்து ஒரு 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 கேம்பெயின் மாதிரி ஒன்று பண்ணார்.
ம்
அப்போ அதையும் சொல்கிறார், நானே போய் இந்த மாதிரி எனக்கு பிடிச்சிருக்காங்கன்னா prasanth போனாலுமே இப்போ ஃபைன் தான் அப்படிங்க. இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கும்ல, இது நல்ல விஷயமா தான் நான் பார்த்துக்கிறேன், அதை வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறார். அந்த மாதிரி யதார்த்தமாக இருக்கக்கூடிய ஒரு நடிகர் அடுத்த ஒரு ரவுண்ட் வருவாருங்கிறத எதிர்பார்க்கலாம்.
ம் ம் கண்டிப்பாக prasanth ஒரு 25 ஆண்டுகளாக தமிழ் சினிமாவில் தொடர்ச்சியாக இருப்பவர், வெற்றிகளை கொடுத்து கொண்டு இருப்பவர், படங்களை கொடுத்து கொண்டு இருப்பவர். இருந்தாலும் அவ்வப்போது அவருக்கு இடைவெளி வருது. ஆனால் இடைவெளியிலிருந்து திருப்பி வரும்போது திருப்பி கத்தா வந்துடுறார், அதே மாதிரி இருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆனால் அதே மாதிரி இருக்கார்.
பார்ப்போம். இந்த மாதிரி பல்வேறு நடிகர்கள் வந்து சைலண்டாக சாதிச்சிருக்கிறாங்க, கேப் விட்டு சாதிச்சிருக்கிறாங்க, தொடர்ச்சியாக சாதிச்சிருக்கிறாங்க. prasanth இந்த 3 கேட்டகரியிலையும் வருவார். தொடர்ச்சியாக வெற்றி கொடுத்துருக்காரு, கேப் விட்டு வெற்றி கொடுத்துருக்கிறாரு, ஒரு மாதிரி சைலண்டாகவும் இருந்திருக்கிறாருங்க மாதிரி. ஆனால் இதில் பார்ப்போம். நீங்கள் சொல்கிற மாதிரி அடுத்து பிரசாந்துக்கு எப்படி இருக்குங்கிறத இப்போ அவர் எடுக்க போகிற படங்கள், அவர் இப்போ எப்படி செலக்ட் பண்ண போகிறாருங்கிறத வச்சு தான் நம்ம முடிவு செய்ய முடியும். prasanth குறித்து பல்வேறு தரவுகளை இப்போ நிறைய சுவாரஸ்யங்களோட நம்ம மக்களுக்கு தந்தீங்க. மிக்க நன்றி.